Jothidam with Priyam YouTube channel நேயர்களுக்கு என் மனமார்ந்த வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் பிரியம்வதா. நமது Jothidam with Priyam YouTube channel நேயர்களுக்கு ஒரு நற்செய்தி. நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் செய்துவிட்டு கமெண்ட் செக்ஷனில் உங்களது பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை பதிவிட்டு டெஸ்கிரிப்ஷனில் தெரியும் மொபைல் நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட்டை வாட்ஸ்அப் செய்தால் உங்களின் ஏதேனும் ஒரு கேள்விக்கு இலவசமாக ஜாதக பலன் கூறப்படும். அதாவது எப்பொழுது திருமணமாகும், பிறக்கப் போகும் குழந்தை ஆணா பெண்ணா, எப்பொழுது வேலை கிடைக்கும், பிஸ்னஸ் செய்யும் வாய்ப்பு உங்களது ஜாதகத்தில் உள்ளதா, வீடு கட்டும் வாய்ப்பு எப்பொழுது அமையும் என ஏதேனும் ஒரு கேள்வியை நீங்கள் கேட்கலாம். அதற்கு இலவசமாக உங்களுக்கு ஜாதக பலன் பார்க்கப்படும். திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகின்றது என்று சொல்வார்கள். திருமணம் என்பது சிலருக்கு சிறு வயதிலேயே எந்த ஒரு முயற்சியும் செய்யாமலேயே நடந்து விடுகிறது. ஆனால் பலருக்கு எவ்வளவோ கோயில் போய் எவ்வளவோ பரிகாரங்கள், தானங்கள் என்று எதை செஞ்சாலும் திருமணங்கிறது ஒரு எட்டா கனியாகவே அமைந்து விடுகிறது. அப்படியே சிலருக்கு வரன் அமைந்தாலும் நட்சத்திர பொருத்தம்னு பார்க்குறப்போ நட்சத்திர பொருத்தங்கள் இல்லாமல் போய்விடுகிறது. அப்படி பல முயற்சி செய்தும் வரன் அமையாமல் இருக்கவங்களுக்கு நட்சத்திர பொருத்தங்கள் இல்லைன்னா என்ன செய்யலாம்னு இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கலாம். முதலில் நட்சத்திர பொருத்தம் என்றால் என்ன என்பதை காண்போம். தினப்பொருத்தம் அப்படின்னா கணவன் மனைவிக்கிடையே சண்டை இல்லாமல் மகிழ்ச்சியா வாழ்வாங்களா அப்படிங்கிறத பற்றின பொருத்தம் தான் தினப்பொருத்தம். கணப்பொருத்தம்னா கணவன் மனைவிக்கிடையே புரிதல் நல்லா இருக்குமா, ஒற்றுமையுடன் இருப்பாங்களான்னு பார்க்குற பொருத்தம் தான் கணப்பொருத்தம். மகேந்திர பொருத்தம் என்றால் புத்திர பாக்கியம் இருவரது ஜாதகத்திலும் நல்லா இருக்கா அப்படிங்கிறத பார்க்கறது தான் மகேந்திர பொருத்தம். ஸ்திரீ தீர்க்க பொருத்தம்னா கணவன் அல்லது மனைவி இருவரும் திருமண வாழ்வை நீண்ட காலம் வாழ்வாங்களா அப்படிங்கிறத பார்க்கறது தான் ஸ்திரீ தீர்க்க பொருத்தம். யோனி பொருத்தம் என்பது அவர்களின் தாம்பத்திய உறவு பற்றி குறிப்பிடுவது. ராசி பொருத்தம் என்பது கணவன் மனைவி அவர்களின் ஆயுள், ஆரோக்கியம் அதை பற்றியெல்லாம் குறிப்பிடுவதுதான் ராசி பொருத்தம். ராசி அதிபதி பொருத்தம் என்றால் என்ன? கணவன் அல்லது மனைவி, அதாவது கணவனின் ராசி அதிபதி மனைவியின் ராசி அதிபதிக்கு நட்பு அல்லது சமநிலையில் இருப்பது நல்லது. பகை அல்லது நீசம் பெற்றிருந்தால் இந்த பொருத்தம் இல்லை என்று அர்த்தம். வசிய பொருத்தம் என்றால் கணவன் மனைவிக்கிடையே இருக்கிற ஈர்ப்பை குறிக்கும் பொருத்தமாக இது கருதப்படுகிறது. ரஜ்ஜு பொருத்தம் என்றால் ஒவ்வொருவரின் நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு ரஜ்ஜு உண்டு. இந்த பொருத்தமானது மாங்கல்ய பலம் பற்றிய பொருத்தமாகும். வேதை பொருத்தம் என்பது ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போதல் பற்றி கணக்கிடப்படும் பொருத்தம். நாடி பொருத்தம் என்பது கணவன் மனைவி இருவருக்கும் திருமண வாழ்வில் நோய் நொடி இல்லாமல் வாழ்வாங்களா அப்படிங்கிறத பார்க்குற பொருத்தம் தான் நாடி பொருத்தம்.
சரி, இதுவரை நட்சத்திர பொருத்தம் அப்படின்னா என்னங்கிறத பார்த்தோம். இப்போ நட்சத்திர பொருத்தம் இல்லைனாலும் சிலர் எங்களுக்கெல்லாம் பொருத்தமே பார்க்கல, நாற்பது ஐம்பது வருஷம் ஆகியும் நாங்கள் நல்லா தான் இருக்கோம்னு நிறையா பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அது எப்படின்னா பன்னெண்டு ராசி கட்டத்துக்கும் கணவன் அல்லது மனைவியின் பன்னெண்டு ராசி கட்டம் பொருத்தம் இருக்கும். அதனால்தான் அவர்களது திருமண வாழ்வில் பிரச்சனையே இல்லாமல் சந்தோஷமான ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழ்கின்றார்கள். நிறைய அன்பர்களுக்கு நட்சத்திர பொருத்தம் இல்லை என்றாலும் ராசி கட்ட பொருத்தம் இருந்தால் மட்டுமே போதும், மிக சிறப்பான வாழ்க்கை அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி ராசி கட்ட பொருத்தம் என்பது ஒருவரின் ஜாதகத்தில் பன்னெண்டு ராசி கட்டத்தில் அமைந்துள்ள ஒன்பது கிரகங்களின் நிலையை ஆராய்ந்து அவர் நினைக்கும் வரனின் ஜாதகத்திற்கும் பொருந்தி வருகின்றதா என்பதை ஆராய்வதே ராசி கட்ட பொருத்தமாகும். இந்த விதமான பொருத்தம் நட்சத்திர பொருத்தம் பார்த்து திருமணம் செய்வதை விட துல்லியமாக கணக்கிடப்படுவதாகும். நட்சத்திர பொருத்தம் இல்லாத பலர் இந்த ராசி கட்ட பொருத்தத்தை பார்த்து பொருந்தி ஒரு மனதாக நிறைவான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்கின்றனர். ஒருவேளை நட்சத்திர பொருத்தமும் இல்லை, ராசி கட்ட பொருத்தமும் இல்லை என்றாலும் அவர்களது இருவரது குடும்பமும் திருமணம் செய்து கொள்ள இருக்கும் மணமகன் மற்றும் manamagal இருவருக்கும் ஒத்துப்போகிறது என்றால் அவர்களது குலதெய்வத்தை நன்கு நம்பிக்கையுடன் மனதார வேண்டி இன்னாரை திருமணம் செய்து கொள்ளலாமா, அப்படி திருமணம் செய்தால் நலமுடன் சந்தோஷமான வாழ்க்கை அமையுமா என நீங்கள் மனதில் நினைக்கும் நிறத்திலான பூவை கேட்டோ அல்லது அவரவர் வழக்கத்தின்படி உத்தரவு கேட்டோ தாராளமாக திருமணம் செய்யலாம். அவரவர்களது குலதெய்வத்தை தவிர வேறு எந்த சக்தியும் ஒருவருக்கு நன்மை செய்துவிட முடியாது. நீங்கள் எந்த இஷ்ட தெய்வத்தை வேண்டினாலும் அந்த இஷ்ட தெய்வமும் கூட உங்களுக்கு குறிப்பிட்ட நன்மையை செய்ய உங்களின் குலதெய்வத்தை கேட்டுதான் செய்யும். அவரவர்களது குலதெய்வத்திற்கு மேல் எந்த சக்தியும் இல்லை. எனவே தாராளமாக உங்களது குலதெய்வத்தின் மேல் நம்பிக்கை வைத்து குலதெய்வத்திடம் அவரவரது வழக்கத்தின்படி உத்தரவு கேட்டு நட்சத்திர பொருத்தம், ராசி கட்ட பொருத்தம் என எந்த பொருத்தமும் இல்லை என்றாலும் திருமணம் செய்யலாம். மணமக்களின் வாழ்க்கை சந்தோஷமாகவும் நிறைவாகவும் அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த வீடியோ பதிவை திருமணமாகாத உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு ஷேர் செய்து பயனடைய செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.